வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஐயா கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை நிகழ்த்தி இருக்கு, மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு, முன்னேற்றத்தை கொண்டு வந்திருக்கு, மனத்தெளிவை ஏற்படுத்தியிருக்கு, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை உங்களுக்குள்ளே விதைச்சிருக்கு அப்படின்றத நான் நம்புகிறேன். சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் பவர்ஃபுல்லான வார்த்தைகள். நம்ம பேசுகிற வார்த்தைகளுக்கு சக்தி இருக்குங்க, இதை மறந்துடாதீங்க. அதனால தான் முன்னோர்கள் அந்த காலத்திலேயே பேசுகிறத நல்லதாக பேசுங்க, நெகட்டிவாக பேசாதீங்க, அபசகுணமாக பேசாதீங்கன்னு சொன்னாங்க. இங்கே பலரும் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டால் கூட ஏதோ இருக்குங்க, ஏன் இருக்குன்னே தெரியல, இது போன்ற நெகட்டிவான வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க. இதை ஏன் இப்போ நான் சொன்னேன்னு தனுசு ராசிக்காரர்களுக்கு டக்குன்னு புரியும். ஆமாம், தனுசு ராசிக்காரர்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், அவருடைய வாழ்க்கையில் அவர்கள் பட்ட அந்த தடைகளும் தாமதங்களும். நான் பல பதிவுகளை இந்த வார்த்தையை நான் சொல்லியிருக்கேன். தனுசு ராசினாவே அந்த அவங்க லைஃப்பில் அந்த தடை தாமதம், ஒரு போராடி ஒரு விஷயத்தை கையில் பிடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். பெரும்பாலும் அந்த விஷயத்தை அவங்க ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. இதனால தான் இப்போ நான் ஆரம்பத்தில் சொன்னேன் பார்த்தீங்களா, ஏதோ இருக்குங்க, எதுக்கு இருக்குன்னே தெரியல. இந்த வார்த்தைகளை கடந்த சில காலமாக தனுசு ராசிக்காரர்கள் பயன்படுத்தியிருப்பீங்க. உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்குமே, எப்படிங்க கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னு. ஆமாம், ஏன்னா தனுசு ராசிக்காரர்கள் ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம்ஸ் அந்த மாதிரி கடந்த காலகட்டத்தை, அதாவது காலகட்டம், சுச்சுவேஷன்ஸ், அந்த சூழ்நிலைகள் உங்களை பதம் பார்த்துருக்கும். பதம் பார்த்துருக்குன்னா உங்களோட பொறுமையை சோதிச்சிருக்கும். இதனால் மன அழுத்தத்துக்கும் போயிருப்பீங்க. பல நேரத்தில் தனுசு ராசிக்காரர்கள் நினச்சிருப்பாங்க, சூழ்நிலை நமக்கு வழிவிடவே மாட்டேங்குது, என்னப்பா இது, ஒரு க்யூவில் நிற்கிறோம், 10 பேர் நிற்கிறாங்க, 11வதா நம்ம போய் நிற்கிறோம், 10 பேரும் அவங்களுக்கான விஷயத்த டக்கு டக்குன்னு வாங்கிட்டு நவுந்துருவாங்க. 11வதா நின்று நம்மளுக்கான நேரம் வர்றப்ப நம்ம போய் நிற்கும்போது கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, இதோ வந்துடுறேன்ட்டு எந்திரிச்சு போயிடுவாங்க. நமக்கு அதாவது ஒரு நமக்குன்னு ஒரு விஷயம் வர்றப்ப டிலே ஆகுறது. இதை தான் நான் சொல்ல வரேன். இது எல்லாத்தையும் பார்த்த தனுசு ராசிக்காரர்கள் 5க்கு உரியவர் செவ்வாய் பகவான் யோகத்தை கொடுக்கக்கூடியவராக இந்த நேரத்தில் வரார். பூர்வ புண்ணியஸ்தானம், பஞ்சமஸ்தானம், இவை அனைத்திற்கும் உரியவர் செவ்வாய் பகவான். சரிங்களா? இந்த காலகட்டம் பூர்வ புண்ணியத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய காலகட்டமாக அமைப்பது. பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து சில விஷயங்கள் நல்ல தகவல்களாக உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. முழுமையாக ஆராய்ஞ்சு பார்த்துருவோமா தனுசு ராசிக்காரர்களுக்கான இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்றத. 12 ராசிக்காரர்களுக்கும் அந்தந்த காலகட்டம் எந்தெந்த மாதிரி கிரகநிலை மாற்றங்களால் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது, இதை நடைமுறையில் எப்படி நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கணும், இது நடைமுறையில் எப்படி சாத்தியமாகிறது என்பதை ஒவ்வொரு பதிவுகளையும் இதுவரைக்கும் நீங்கள் யூடியூப்பில் எங்கேயுமே இவ்வளவு தெளிவாக பார்த்துருக்க மாட்டீங்க. என்னை பொறுத்தளவுக்கு என்னென்னா, பார்க்கக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில் ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனை 1% அதிகப்படுத்தணும்.
கொடுக்கக்கூடிய கணிப்புகள் உங்களுக்கு உற்சாகத்தை தான் கொடுக்கும், மன ஆறுதலை கொடுக்கும், வெற்றி பெற்றே தீர வேண்டும்ன்ற எண்ணத்தை விதைக்கும். நீங்கள் யார் என்பதை உங்களுக்கே புரிய வைக்கும். அந்த அளவுக்கு நம் கணிப்புகள் எல்லா நாடுகளிலும் எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் போய் சேர்ந்திருக்கு. எல்லார் மனதிலும் நம் பதிவுகள் இடம்பெற்றதற்கு காரணம் நீங்கள் கொடுத்த ஆதரவும் தான். 10 லட்சம் பேர்த்த இன்றைக்கி நம்ம தாண்டிட்டோம். சந்தாதாரர்கள், சப்ஸ்கிரைபர்ஸ் 1 மில்லியன் நபர்களை தாண்டினதே எவ்வளோ பெரிய விஷயன்றது கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். இது எப்படி நடந்ததுன்னா நீங்கள் கொடுத்த அன்பும் ஆதரவும். அந்த வகையில் இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கான விஷயத்தை பார்ப்போம். அதை சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த அன்பும் ஆதரவும் இன்னொரு முறையும் நீங்கள் ப்ரூஃப் பண்ணி காட்டிட்டீங்க அந்த மூலிகை சாம்பிராணியால். ஒன்றும் இல்லை, இந்த சில நபர்கள் இது என்னங்க வியாபாரத்துக்காக சொல்கிறீங்களா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு நம்ம தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்தோம். ஏன் அவங்க அப்படி அவசரப்பட்டு சில வார்த்தைகளை விட்டாங்க. இன்றைக்கி நம்ம பதிவை பார்த்துட்டு இதுக்கு முன்னாடி காலகட்டம் எப்படிலாம் நம்ம பதிவுகள் வந்தது, எப்படிலாம் நம்ம கொடுத்தோம், யார் யாரெல்லாம் நம்மக்கிட்ட அந்த பதிவுகளை பார்த்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஜாதகம் பார்த்தவங்க, அவங்க கேட்ட விஷயங்கள், இதெல்லாம் தெரிஞ்சவங்க நெகட்டிவான கமெண்டெல்லாம் போட மாட்டாங்க. எனக்கு தெரியும். அவர்கள் நல்லதை எதிர்பார்ப்பவர்கள், நல்ல எதிர்கால காலத்திற்காக தயாராகி கொண்டிருப்பவர்கள். இந்த நெகட்டிவான கமெண்ட் போடுறவங்கலாம் எப்படின்னா அவர்களை பற்றி நான் பேசவே விரும்பலை. ஏன்னா நாளை அவர்களும் நம் சந்தாதாரர்கள், நாளை அவர்களும் நல்லதை பெறப்போகிறவர்கள். இங்கே யாருமே கெட்டவங்க கிடையாது, எல்லோருமே நல்லவர்கள் தான். இன்றைக்கி என்ன இந்த பதிவை பார்த்து திட்டக்கூடிய சில நபர்களும் நாளைக்கு இறைவனுடைய அருளால் நல்லதை அடைய போகிறாங்க. அந்த ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. என்னை திட்டுனா கூட பாருங்கள், அந்த கமெண்ட் செக்ஷனில் அவங்க வாழ்க வளமுடன் தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? ஏன்னா இங்கே எல்லா கருத்துக்களும் எல்லாரும் ஏற்றுக்குவாங்களான்னு கேட்டால் கிடையாது. இதை நான் சொன்னேனே, 5 விரல் கூட ஒரே மாதிரி இல்லை. அப்போ எப்படி மனிதர்களுடைய அந்த அக்செப்ட் பண்ணக்கூடிய ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை மட்டும் எப்படி ஒரே மாதிரி இருக்கும்? ஆனால் இந்த மூலிகை சாம்பிராணி எல்லாருமே ஏற்றுக்கிட்டீங்க. நான் சொல்லியிருந்தேன், ஐயா வீட்டில் எப்படி ஏதோ ஒரு சாம்பிராணி நீங்கள் பயன்படுத்த தான் போகிறீங்க, ஒரு முறை நான் நம்பிக்கையோடு தரேன். ஏன்னா நம்ம பதிவுகள் தெரியும், நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் நம்பிக்கை மதிப்பு மரியாதை வச்சுக்கிறீங்கன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ நான் ஒரு விஷயம் கொடுக்குறேன்னாவே கண்டிப்பாக அதில் ஏதோ ஒரு நல்ல விஷயம் ஒளிஞ்சிருக்கும். அப்படி தான் நம்பி இந்த முக்கியமான மூலிகைகள் மட்டும் செலக்ட் பண்ணி நம்ம கொடுத்தோம். அதை நம்ம வார்த்தையின் மீது நம்பிக்கை வைத்தவர்கள், மரியாதை வைத்தவர்கள் வாங்கினீங்க. இப்போ தொடர்ந்து வாங்கிட்டு இருக்கீங்க, இனிமேலும் வாங்குவீர்கள், நல்லதை கொண்டு வந்து சேர்ப்பீர்கள். நன்றி. புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 9345397967. ஐயா இதை ஒன்றை மட்டும் சீக்கிரமாக சொல்லி முடிச்சிடுறேன். தயவு செஞ்சு இந்த நம்பரை தப்பாக இது சேவ் பண்ணி யாரையும் தொந்தரவு பண்ணிடாதீங்க ஐயா, நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
கெஞ்சி உங்ககிட்ட ஒரு பணிவோடு கேட்டுக்கிறேன், ஒரு கோரிக்கையாக கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு இதில் ஏதாவது ஒரு நம்பரை நீங்கள் என்ன ஒரு 2-3 நாள் தான் நான் உங்களுக்கு வெப்சைட் கொடுத்துட்றேன். அப்புறம் நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் வந்து அதில் ஆர்டர் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் இந்த நம்பரை கொஞ்சம் பார்த்து சேவ் பண்ணுங்கள். 9345397967 இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா ஃபோனே போகாது. ஆமாம், இது உபயோகத்திலே இல்லைன்னு தான் வரும். அதுக்கு காரணத்தையும் நான் சொல்லியிருந்தேன். வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். ஏகப்பட்ட பேர் மெசேஜ் பண்ணனால நான் ஒவ்வொருத்தருக்காக தான் ரிப்ளை பண்ணிகிட்ருக்கேன். சரிங்களா? சரி, ஓகேங்க, அதெல்லாம் ஓகே, அதை நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்ப்போம். தனுசு ராசிக்காரர்கள் என்னங்க, இந்த காலகட்டம் செவ்வாய் பகவானுடைய தாக்கம் ஒரு பக்கம் இருக்குது, சரிங்களா? இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா சுக்கிரனின் பெயர்ச்சியும் ஒரு பக்கம் இருக்குது. நல்லதும் ஒரு பக்கம் இருக்குது, சோதனையும் ஒரு பக்கம் இருக்குது. நல்லது சோதனை இரண்டுமே கலந்தது தான் வாழ்க்கை. அது என்றைக்குமே மாறாத ஒன்று, அது ஒன்று தான். கஷ்டமும் இருக்கும், மகிழ்ச்சியும் இருக்கும். இரண்டுத்தையும் நம்ம ஃபேஸ் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான முயற்சி தான் எப்பவுமே நம்ம எடுப்போம். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரே ஒரு விஷயந்தான் எப்பவுமே, இந்த தடை தாமதம் தானே உங்களை ஒரு வழி பண்ணி வைக்குது, உங்களை அடுத்த கட்டம் வரவிடாமல் பண்ணுது. தடை தாமதம் மட்டும் இல்லை, இவருடைய வாழ்க்கையில் அதான் நான் சொன்னல, தனக்குன்னு ஒன்று நடக்க வர்றப்போ தான் அதில் ஏதோ ஒரு தடையோ தாமதமோ டிலேவோ ஆகும். தனக்குன்னு ஒரு விஷயம் பண்ண வரப்போ தான் அது கை கிடைக்காம போகும். இதுதான் அதிகமாக தனுசு ராசிக்காரர்களுடைய மனசில் இருக்கக்கூடிய ஒரு விஷயமே. ஆனால் இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருக்கிறவங்க. தேவையில்லாமல் யார் விஷயத்திலும் நம்ம போய் எதுக்குப்பா தலையிடணும் அப்படின்ற எண்ணம் இவங்களுக்கு இருக்கும். ஆனால் இப்படி நினைக்கிற இவங்களை தான் மற்றவர்கள் அப்பப்போ இப்படி சீண்டிக்கிட்டே இருப்பாங்க. இந்த டைம் பாஸுக்குன்னே நம்மளை வந்து நோண்டுறாங்களோ அப்படின்ற மாதிரிலாம் இவங்க மைண்டில் தோணும். சும்மா கம்முன்னு உட்காந்துட்டு இருப்பாங்க, இவங்களை வந்து சீண்டுவாங்க, ஏதோ கேலி கிண்டல் பேசுவாங்க, சில நேரத்தில் அவமானப்படுத்துறது, இவங்களை வச்சு காமெடி பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் கௌரவத்தோடு வாழணும்னு நினைப்பவர்கள் தான் இந்த தனுசு ராசிக்காரர்கள். இந்த காலகட்டம் ஒரே ஒரு விஷயம்தான், குலதெய்வத்தின் அருள் இந்த நேரம் முழுமையாக உங்களுக்கு கிடைத்தே தீர வேண்டும். குலதெய்வத்தின் ஆலயத்திற்கு உங்களுக்கு சென்று உங்களுடைய பாதங்கள் குலதெய்வத்தின் ஆலயத்தில் பட வேண்டும் இந்த காலகட்டம். சரிங்களா? இன்னொரு விஷயம் என்னென்னா, தனுசு ராசிக்கார நண்பர்களே, நம்ம ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒரு சில குறிப்பிட்ட குணங்கள் இருக்கும். அது நல்லதை தருதா கெட்டதை தருதான்றது அந்தந்த ராசிக்காரர்களை பற்றிய பலன்கள் சொல்லும்போது மிக தெள்ள தெளிவாக அலசி ஆராய்ஞ்சு சொல்லியிருக்கோம். அதனால தான் நம்மளை எல்லாருக்கும் பிடிச்சது. இவ்வளோ பேத்துகளுடைய மனதிலும் நம்மளுடைய பேச்சு, அதாவது நான் கிடையாது, என் பேச்சு தான், என்னுடைய வார்த்தைகள் தான், என்னுடைய வார்த்தைகள் தான் அவங்க மனசில் இடம் பெற்றிருக்கிறது. காரணம் என்னென்னா, அந்தந்த ராசிக்காரர்களுக்கான அந்த குணநலன்கள் எது இருக்கணும், எது இருக்கக்கூடாது, எது இருந்தால் அவங்க நல்ல நிலைமைக்கு வரலாம். ஏன்னா இதை ஏன் இப்படி நான் இந்த ரூட்டில் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐயா சுயஜாதகம்தான் உங்கள் வாழ்க்கை என்ன என்பதை நிர்ணயம் செய்யும்.
மற்றபடி நீங்கள் யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் பார்க்குற எல்லா கணிப்புகளும் பொதுவான கணிப்புகள் தான். அது எந்த அளவுக்கு கனெக்ட் ஆகுன்றது இந்த ஜோதிடம் பற்றி தெரிந்தவர்களுக்கு தெரியும். சரிங்களா? ஆனால் சுயஜாதகம் தான் ஒரு மனிதனுடைய டோட்டலாக அவங்க யார் என்பதை நமக்கு காட்டும். சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய அந்த சுயஜாதகம், இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லாருடைய சுயஜாதகமும் என் கையில் இல்லை, அதனால் தெரிஞ்சுக்கவும் முடியாது. ஏன்னா எந்த ஊரில் பல நாடுகளிலிருந்து கூட நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. அப்போ கொடுக்கக்கூடிய கணிப்புகள் எல்லோருக்குமே பொதுவாக அது கனெக்ட் ஆகணும். தனுசு ராசிக்கார நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் தடை தாமதத்தை உருவாக்கக்கூடிய சில நபர்கள் இருப்பார்கள். என்னங்க தடை தாமதம் தடை தாமதம் இதையே சொல்லிட்டு இருக்கீங்க? ஆமாம் ஆமாம், நீங்கள் ஒன்றும் இல்லை, இங்கே நான் சொல்கிறதுல உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் கூட உங்களுடைய வாழ்க்கையை கடந்த காலத்தில் புரட்டி போட்டு பாருங்கள். கடந்த காலத்தில் உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு பாருங்கள். நீங்கள் எந்த இலக்கை அடையணும்னு நினச்சிங்களோ அந்த இலக்கை இந்நேரம் அடைஞ்சிருந்தால் தனுசு ராசிக்காரங்களுடைய லைஃபே வேறு, உங்கள் லைஃப் ஸ்டைலே வேறு. ஆனால் அடைய முடியல, இன்னுமே அடையல, இன்னுமே அதற்காக போராடிட்டு இருக்கீங்க. இந்த காலகட்டம், இந்த கிரகநிலை மாற்றங்கள், உங்களுக்கு இந்த வழிபாடுகள் பரிகாரம் ரீதியாக பார்த்தா நான் சில பதிவுகளில் சொல்லியிருப்பேன். முருகப்பெருமானின் அருள் முழுமையாக இருக்குது. கோவிலுக்கு போகாத நபர்கள் கூட இந்த நேரத்தில் முருகன் கோயிலுக்கு போகிறதுக்கான எண்ணங்கள் தோன்றும். திரும்பிய பக்கமெல்லாம் முருகனுடைய அருள் இருக்கும். நான் சில ராசிக்காரர்களுக்கு தான் இந்த முருகனுடைய அருள், முருகனுடைய திரும்பிய பக்கமெல்லாம் முருகனுடைய காட்சி இருக்குன்றதை நான் சில ராசிக்காரர்களுக்கு சொல்லியிருந்தேன். அதை எல்லாருமே கமெண்ட் செக்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க, ஆமாம் நீங்கள் சொன்னது 100% கரெக்ட். இப்போ அதிகமாக நான் முருகன் மேலே ஒரு ஈர்ப்பு, முருகன் மேலே எனக்கு ஒரு ஈர்ப்பு, முருகப்பெருமான் மேலே எனக்கு ஒரு ஈர்ப்பு அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்னு. ஏன்னா முருகனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்குது. சரிங்களா? அதே போல் இந்த அரசு துறையில் வேலை செய்பவர்கள், சரிங்களா, சீருடை அணிந்து பணியாற்றும் துறையில் இருப்பவர்கள், இவர்களுக்கு எல்லாமே பதவியில் நல்ல ஒரு அடுத்த கட்டம் போகிறதுக்கான முயற்சியில் இறங்க வேண்டிய நேரமாக இருக்கும். அதற்கான சிந்தனைகளும் செயல்களும் அதிகமாக இருக்கும். சரிங்களா? உயர்ந்த நபர்களுடைய அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். குறிப்பாக அந்த கவர்மெண்ட் ஜாப்புக்கு போகணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாமே பெரும்பாலும் பாருங்கள், தனுசு ராசிக்காரங்களாம் இந்த கவர்மெண்ட் ஜாப்புக்குன்னு ட்ரை பண்ணுறவங்க தொடர்ந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அதில் தொடர்ந்து தோல்விகளையும் பார்த்துட்டு இருப்பாங்க. தோல்விகள் எவ்வளோ வந்தாலும் ஆனால் அவங்க ஆழ் மனசில் பாருங்கள் ஒரு எண்ணம் ஆழமாக இருக்கும், கண்டிப்பாக நமக்கு கிடச்சிரும்பா, கண்டிப்பாக நமக்கு அரசு துறையில் ஏதோ ஒரு பணி இருக்குது, ஏதோ ஒரு வேலை இருக்குது, அது என் உள் மனசு சொல்லுதுன்னு இந்த ராசிக்காரங்க கவர்மெண்ட் ஜாப்புக்கு வேலை செய்கிறவங்களுக்கு, கவர்மெண்ட் ஜாப்புக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறது எந்த அளவுக்கு உங்களுக்கு கனெக்ட் ஆகுன்றது உங்களுடைய மனசாட்சியை கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், நீங்கள் ஃபெயில் ஆகிட்டே இருந்தாலும் உங்கள் ஆள் மனசில் ஒரு எண்ணம் உதிச்சுக்கிட்டே இருக்கும், இல்லை நம்மளுக்கு கிடச்சிரும் கிடச்சிரும் அப்படின்ற ஏதோ ஒரு உந்துதல், ஒரு உற்சாகம், அதுதான் உங்களை வழிநடத்திட்டு இருக்கு. தனுசுனாவே தன்னம்பிக்கை இருக்கணும், தனுசு ராசினாவே தன்னம்பிக்கை இருக்கணும். அந்த தன்னம்பிக்கை அளவுக்கு அதிகமாகவும் போயிடக்கூடாது, டோட்டலாக கம்மியாகவும் இருக்கக்கூடாது. அளவோடு நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா தான் தனுசு ராசிக்காரர்கள் அடுத்த கட்ட. ஏன்னா ஓவர் கான்ஃபிடென்ட் பெரும்பாலும் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு சில நேரங்களில் இருக்கும். அது உண்மையாக இல்லையான்றதை நீங்களே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓவர் கான்ஃபிடென்ட், ஆமாம் இதை நான் பண்ணிடுவேன், நான் செஞ்சிருவேன், எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை அப்படின்னு அதில் அந்த அந்த ஓவர் கான்ஃபிடென்ட் தான் அவங்களிடம் உருவாகக்கூடிய அலட்சியம். கரெக்டுங்களா? அங்கே தான் சறுக்க ஆரம்பிக்கிறீங்க. ஐயா, நான் பல பதிவுகளில் தெளிவாக சொல்லிட்டேன், உங்களை நம்பி இருக்கக்கூடிய விஷயம் மட்டும்தான் மாறுமா மாறாதான்றது உங்கள் கையில் இருக்கும். இந்த உலகத்தில் உங்களை தாண்டி உள்ள எந்த விஷயங்களும் எப்போது வேண்டுமானாலும் மாறலாம், எப்போது வேண்டுமானாலும் உங்களுக்கு எதிராகவும் மாறலாம், முன்பை விட இன்னுமே நெருக்கமாகவும் மாறலாம். அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க தனுசு ராசிக்கார நண்பர்களே, உங்களிடம் உள்ள மாற்றம் ஒன்று மட்டும்தான் உங்களுக்கு மாற்றத்தை தரும். ஏன்னா சில நேரத்தில் மற்றவர்களிடமும் மாற்றத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. ஆமாவா? உண்மையை நான் எப்படி சொல்லிட்டேன் பார்த்தீங்களா? ஆமாம், தனுசு ராசிக்காரங்க நீங்கள் நினைக்கிற மாதிரி சில விஷயங்களில் மற்றவர்கள் இருக்கணுன்ற எண்ணம் இருக்கும், யோசிச்சிருப்பீங்க, அப்படி அவங்க இருக்கணும்னு நினச்சிருப்பீங்க. அது வாழ்க்கையிலையும் இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துலையும் இருக்கலாம், எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாம். ஆனால் தன்னுடைய எண்ணப்படி சில விஷயங்கள் நடக்கணுன்ற எண்ணம் தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். அது நினச்ச மாதிரியே அப்படி நடக்குமா சொல்லுங்க பார்க்கலாம். அதுலேயும் சில ஏமாற்றத்தை பார்க்கிறார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். செவ்வாய் சந்திரன் நட்சத்திரத்தில் ஆகஸ்ட் 13ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 2ஆம் தேதி வரை அஸ்தம் நட்சத்திரத்தில் இருப்பது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படிப்படியான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இது இருக்கும். சரிங்களா? அலைச்சல் இருக்கும், ஆனால் மன அழுத்தம் இருக்கும். பட் இதை எல்லாத்தையும் தாண்டக்கூடிய நபர்கள் தான் அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளை கையில் பிடிப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் 3 முதல் 12ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் செவ்வாய் பயணிக்கும் போது புதிய பொறுப்புகள் கிடைக்கும், பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் கிட்டும், கௌரவம் உயரும் இந்த காலகட்டம். சரிங்களா? குறிப்பாக விளையாட்டுத்துறையில் இருப்பவர்கள் ஜொலிக்க போகிறார்கள் தனுசு ராசிக்காரர். தனுசு ராசிக்காரர் நண்பர்களே, நீங்கள் உங்கள் லைஃப்பில் உங்கள் நண்பனாக உங்கள் மனசாட்சியாக இருந்து நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன். தயவு செஞ்சு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அளவோட லைஃப்குள்ளே கொண்டு வாங்க. எதுவாக இருந்தாலும் அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. இதை மட்டும் உங்கள் லைஃப்பில் என்றைக்கும் மறந்துடாதீங்க. ஏன்னா ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, தனிப்பட்ட வாழ்க்கை முறையிலும் சரி, வெளியே நீங்கள் உங்கள் லைஃப்பில் வெளியே உள்ள பழக்க வழக்கங்கள்லையும் சரி, வேலை விஷயத்துலையும் சரி, நீங்கள் சில நேரத்தில் அளவுக்கு அதிகமாக சில விஷயத்தை நம்பிடுறீங்க. அதுதான் நீங்கள் ஏமாறுவதற்கான ஆரம்ப புள்ளியாக இருக்குது. அளவுக்கு அதிகமாக நீங்கள் என்ன நம்பக்கூடிய சில விஷயங்கள் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு நம்பிக்கையான விஷயங்கள் இல்லைன்றதை கடைசியாக தான் உங்களுக்கு தெரிய வருது, வாழ்க்கையில் அடிபட்டதுக்கப்புறம். ஆமாம், வாழ்க்கை பாடத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த தனுசு ராசிக்காரருக்கு தெரியும், ஓ இவங்கெல்லாம் இப்படி தானா, ஓ இவங்கெல்லாம் இப்படிப்பட்டவ, இது தெரியாமல் போயிருச்சு, இது தெரியாமல் இருந்துட்டோமே. அதே போல் இந்த ஒற்றை தலைவலி இந்த தனுசு ராசிக்காரர்களில், அதாவது இந்த சீசனுக்கு வருன்ற மாதிரி அப்பப்போ குறிப்பிட்ட காலகட்டத்தில் இவங்களுக்கு அந்த தலைவலின்றது ஒற்றை தலைவலியோ அல்லது இரட்டை பக்க தலைவலியோ, அந்த தலைவலின்றதை அப்பப்போ இவங்களை அஃபெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? நான் திரும்பவும் சொல்கிறேன், குலதெய்வ வழிபாடு முக்கியம். மன அழுத்தம் உருவாகக்கூடிய காலமாக இருப்பதால் மன தெளிவு தேவை. எது நெகட்டிவாக உருவாகுதோ அதை அப்படியே உருவாக விடாமல் தடுத்துட்டு பாசிட்டிவாக அதை மாற்றிக்கிறதுக்கான முயற்சிகளை எடுப்பவர்கள் தான் தனுசு ராசிக்காரர்கள். அதை இந்த வாட்டி நீங்கள் சரியாக ஹேண்டில் பண்ணணும். சரிங்களா? அதே போல் காலபைரவர் வழிபாடு தனுசு ராசிக்கார நண்பர்களுக்கு தடைகளையும் தாமதத்தையும் அடித்து நொறுக்கிட்டு முன்னேறி வர காலபைரவரை மனதார வழிபடுங்க. சரிங்களா? தெருவில் உள்ள நாய்களுக்கு இரவு 8 மணிக்கு மேலே எப்போ டைம் கிடைக்குதோ, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போட்டாலும் சரி, இல்லது ஒரு 2 நாள் 3 நாள் வாரத்துக்கு 2 வாட்டினாலும் நாய்களுக்கு உணவளியுங்கள். சரிங்களா? ஐயா, நான் ஒரு விஷயத்தை தான் சொல்லுவேன். நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகள், பரிகாரங்கள், வேண்டுதல்கள், இல்லை ஒருத்தர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, நல்லதை நினைக்கிறது எல்லாமே எப்படி நம்மளை வந்து கனெக்ட் ஆகும்னா அதிர்வலைகள் மூலமாக தான். திடீர்னு இந்த வானத்தை பிளந்துட்டு நம்ம முன்னாடி கடவுள் வந்து நின்று நமக்கு எந்த ஒரு திடீர்னு ஒரு மேஜிக் அவர் ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது.
கடவுள் இருக்கிறார், இறைவன் இருக்கிறார், அவருடைய எங்கே இருக்கிறார் அப்படின்னா நம்ம மனசில் தான் இருக்கார். நம்மக்கிட்ட அந்த வைப்ரேஷனாக இருக்கார், நம்மளுடைய அதிர்வலைகளாக இருக்கார். நான் அதனால தான் சில பதிவுகள் இந்த தனுசு ராசிக்காரர்களே நம்ம நிறைய பேர் ஜாதகம் இந்த தனுசு ராசிக்காரர்களை பார்க்குறப்ப அவங்க பெரும்பாலும் அவங்க ஃபேஸ் பண்ணுற விஷயமே என்னென்னா, அதான் நம்ம சொன்ன மாதிரி தான், எனக்குன்னு ஒன்று வரப்போ தாங்க ஒன்று சரியாக நடக்க மாட்டேங்குது, அது என்னன்னே தெரியல, என்ன தடைன்னு போய் ஜாதகத்தை கொடுத்து கேட்டால் அதெல்லாம் நல்ல அமைப்பு தாங்க இருக்குது, நல்லா தான் இருக்குது, அப்புறம் என்ன உங்களுக்கு ப்ராப்ளம்னு எங்ககிட்ட கேட்குறாங்க. ஆனால் இங்கே ஏதோ ஒன்று தடுக்குதுங்க, ஏதோ ஒரு விஷயம் எங்களுக்கு என்னன்னே தெரியல அப்படின்னு புலம்பக்கூடிய நபர்கள் பெரும்பாலும் தனுசு ராசியில் இருப்பாங்க. நான் அதனால தான் சில ராசிக்காரர்களுக்கு நடைமுறையில் சாத்தியமாகக்கூடிய விஷயத்தை தெளிவாக புரிய வைக்கிறேன். ஐயா, கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகம் நீங்கள் யாருன்றதை சொல்லும். ஆனால் அந்த ஜாதகத்திலே சில அமைப்புகளே இல்லைங்க, வேலைக்கான அமைப்பு இல்லை, வாழ்க்கைக்கான அமைப்பு இல்லை, நீங்கள் இப்படி தான் கஷ்டப்படணும் அப்படின்னு இருந்துட்டாலும் அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு இருக்கக்கூடிய மனநிலை பெரும்பாலும் யாருக்கும் இருக்காது. அதுலேருந்து வெளியே வர்றதுக்கான முயற்சியை தான் தேடுவாங்க. அதற்கான ஏதாவது வழிபாடுகள் வழிகள் ஏதாவது இருக்கான்னு தான் தேடுவாங்க. அதனால தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், ஐயா கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பு, இது பொதுவான பலன்றனால தான் நான் இது தெளிவாக சொல்கிறேன். மனசை தெளிவாக வச்சுக்கோங்க. அது குறிப்பிட்ட இந்த காலகட்டத்தில் தேவையில்லாமல் மனதில் அதை இதை போட்டு குழப்பிட்டு இருக்கீங்க. அது எந்த தெளிவையும் உங்களுக்கு கொடுக்க போகிறதில்ல. நீங்கள் உங்களுடைய குழப்பம் இன்னும் தான் அது குழப்பத்தை அதிகரிக்க போகுது, தெளிவு கொடுக்க போகிறதில்ல. அதனால் தயவு செஞ்சு தனுசு ராசிக்காரர்கள் இந்த பதிவை பார்க்குறவங்க தினமும் கண்களை மூடி ஒரு 5 நிமிஷம் அமைதியாக மெடிடேஷன் பண்ணுங்கள். இந்த நொடி பிறந்த குழந்தையாக உங்களை நீங்கள் நினச்சிக்கோங்க, சரிங்களா? நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதனாக மாறுங்க. ஒன்றும் இல்லை, ஒரு ட்ரெஸ் கடைக்கு போகிறீங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸில் அந்த கடையில் எந்த ட்ரெஸ்ஸு குவாலிட்டியாக அது உங்களை தேடி வரணும். அந்தளவுக்கு அந்த ஈர்ப்புத்தன்மை இருக்கணுங்க, வேறு ஒன்றும் இல்லை. நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதனாக உங்களை பார்த்தாவே உங்ககிட்ட வந்து நல்லவர்கள் பேசணும்னு தோணும். உங்களை மாதிரியே நல்ல எண்ணம் கொண்டவர்கள் உங்ககிட்ட வந்து கனெக்ட் ஆகணும். அது எல்லாமே இந்த ஈர்ப்புத்தன்மை தான், சரிங்களா? இந்த பதிவு தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் நம்புறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.